முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் விழா திருப்பத்தூரில் அதிமுகவினர் கட்சி கொடியேற்றி 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். பிப்ரவரி 24 சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய நகர அதிமுக சார்பில் மாவட்ட அவைத்தலைவர் AB Nagarajan தலைமையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாளை முன்னிட்டு திருப்பத்தூரில் நகர செயலாளர் ஏ இப்ராம்சா ஏற்பாட்டில் திருப்பத்தூரில் உள்ள 18 வார்டுகளிலும் அதிமுக கட்சி கொடியினை ஏற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அதன் தொடர்ச்சியாக திருப்பத்தூரில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் பள்ளி, பார்வையற்றோர் பள்ளி மற்றும் SKS திருமண மண்டபத்திலும் பொதுமக்களுக்கு கறி விருந்து வழங்கப்பட்டது. அதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் கே கே உமாதேவன், பொதுக்குழு உறுப்பினர் கரு சிதம்பரம், தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் எல் சிவமணி, கிழக்கு ஒன்றிய செயலாளர் வடிவேலு, வடக்கு ஒன்றிய செயலாளர் PLRM ராஜா, மாவட்ட ஜே பேரவை இணை செயலாளர் முருகேசன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் நெற்குப்பை நாகராஜன், மாவட்ட இளைஞர் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் பிரபு, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் தூளாவு பார்த்திபன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு அழகர்சாமி, ராஜசேகர், சையது ராபின், மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணை செயலாளர் சாபா ராஜா, முகமது ஆசிப் இக்பால், மாவட்ட சிறுபான்மை பிரிவு பொருளாளர் பிரேம்குமார், மாவட்ட தொழிற்சங்க துணை செயலாளர் பிரான்சிஸ் அந்தோணி, தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் சின்னையா, திருப்பத்தூர் நகர துணை செயலாளர் வழக்கறிஞர் ரவீந்திரன், தலைமை கழக பேச்சாளர் வைகை பாரதி வாஹித், மாவட்ட இலக்கிய அணி பிரிவு புதுப்பட்டி மணிமுரசு, முன்னாள் நகர துணை செயலாளர் ரா சந்திரன், மாவட்ட பிரதிநிதிகள் செல்லப்பாண்டியன், நவநீத பாலன், மகளிர் அணி பிரேமா, முன்னாள் பேரூராட்சி மன்ற கவுன்சிலர் வைரவராஜ், வடக்கு ஒன்றிய துவார் விஜயகுமார், கருமிச்சாம்பட்டி சாத்தையா மற்றும் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள், தெற்கு ஒன்றிய நிர்வாகிகள், கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகம், பேச்சாளர் சேது, அப்துல் பரீத், தகவல் தொழில்நுட்ப பிரிவு நகர செயலாளர் ஜஸ்டின் பீர் முகமது, பாசறை பிரிவு சதீஷ், புதுப்பட்டி வேல்முருகன், வார்டு கழக செயலாளர்கள் ராசு, கோபாலகிருஷ்ணன், துரைபாண்டி, காத்தமுத்து, சத்யா சரவணன், சீனிவாசன், வெல்டிங் குமார், அப்பாஸ், மந்திரி, வைரவராஜ், கருப்பையாசாமி, அன்கோமணி, அச்சுக்கட்டு சுல்தான், செல்வம், இந்திராநகர் சேகர், காட்டாம்பூர் வெள்ளைச்சாமி, தேவரம்பூர் நாகராஜன், சௌமிய நாராயணபுரம் கிளை கழக செயலாளர் எம் ராஜா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கு, கொஞ்சம் கீழே இருக்கு, இன்னும் கொஞ்சம் இறக்குங்க.
முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் விழா திருப்பத்தூரில் அதிமுகவினர் கட்சி கொடியேற்றி 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். பிப்ரவரி 24 சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய நகர அதிமுக சார்பில் மாவட்ட அவைத்தலைவர் AB Nagarajan தலைமையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாளை முன்னிட்டு திருப்பத்தூரில் நகர செயலாளர் ஏ இப்ராம்சா ஏற்பாட்டில் திருப்பத்தூரில் உள்ள 18 வார்டுகளிலும் அதிமுக கட்சி கொடியினை ஏற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அதன் தொடர்ச்சியாக திருப்பத்தூரில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் பள்ளி, பார்வையற்றோர் பள்ளி மற்றும் SKS திருமண மண்டபத்திலும் பொதுமக்களுக்கு கறி விருந்து வழங்கப்பட்டது. அதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் KK Umadevan, பொதுக்குழு உறுப்பினர் கரு சிதம்பரம், தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் எல் சிவமணி, கிழக்கு ஒன்றிய செயலாளர் வடிவேலு, வடக்கு ஒன்றிய செயலாளர் PLRM ராஜா, மாவட்ட ஜே பேரவை இணை செயலாளர் முருகேசன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் நெற்குப்பை நாகராஜன், மாவட்ட இளைஞர் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் பிரபு, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் தூளாவூர் பார்த்திபன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு அழகர்சாமி, ராஜசேகர், சையது ராபின், மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணை செயலாளர் சாபா ராஜா, முகமது ஆசிப் இக்பால், மாவட்ட சிறுபான்மை பிரிவு பொருளாளர் பிரேம்குமார், மாவட்ட தொழிற்சங்க துணை செயலாளர் பிரான்சிஸ் அந்தோணி, தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் சின்னையா, திருப்பத்தூர் நகர துணை செயலாளர் வழக்கறிஞர் ரவீந்திரன், தலைமை கழக பேச்சாளர் வைகை பாரதி வாஹித், மாவட்ட இலக்கிய அணி பிரிவு புதுப்பட்டி மணிமுரசு, முன்னாள் நகர துணை செயலாளர் ரா சந்திரன், மாவட்ட பிரதிநிதிகள் செல்லப்பாண்டியன், நவநீத பாலன், மகளிர் அணி பிரேமா, முன்னாள் பேரூராட்சி மன்ற கவுன்சிலர் வைரவராஜ், வடக்கு ஒன்றிய துவார் விஜயகுமார், கருமிச்சாம்பட்டி சாத்தையா மற்றும் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள், தெற்கு ஒன்றிய நிர்வாகிகள், கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகம், பேச்சாளர் சேது, அப்துல் பரீத், தகவல் தொழில்நுட்ப பிரிவு நகர செயலாளர் ஜஸ்டின் பீர் முகமது, பாசறை பிரிவு சதீஷ், புதுப்பட்டி வேல்முருகன், வார்டு கழக செயலாளர்கள் ராசு, கோபாலகிருஷ்ணன், துரைபாண்டி, காத்தமுத்து, சத்யா சரவணன், சீனிவாசன், வெல்டிங் குமார், அப்பாஸ், மந்திரி, வைரவராஜ், கருப்பையாசாமி, அன்புமணி, அச்சுக்கட்டு சுல்தான், செல்வம், இந்திராநகர் சேகர், காட்டாம்பூர் வெள்ளைச்சாமி, பேவரம்பூர் நாகராஜன், சௌமிய நாராயணபுரம் கிளை கழக செயலாளர் எம் ராஜா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். புரட்சி தலைவியின் அம்மாவின் புகழ். புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். புரட்சி தமிழர் எடப்பாடியார். புரட்சி தமிழர் எடப்பாடியார். புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ். புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ். புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ். புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
பிரேமையாத்த சொல்லுவாங்க. பிரேமையாத்த சோறெல்லாம் வேண்டாம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்.
வாங்க, எல்லாருமே வாங்க. நீ வாங்க, அந்த மனு கொடுங்க. ஏய், இங்க ஐயா.
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ்.
முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் விழா திருப்பத்தூரில் அதிமுகவினர் கட்சி கொடியேற்றி 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். பிப்ரவரி 24 சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய நகர அதிமுக சார்பில் மாவட்ட அவைத் தலைவர் AB Nagarajan தலைமையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாளை முன்னிட்டு திருப்பத்தூரில் நகர செயலாளர் ஏ இப்ராம்சா ஏற்பாட்டில் திருப்பத்தூரில் உள்ள 18 வார்டுகளிலும் அதிமுக கட்சி கொடியினை ஏற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர்.
அப்படியே வாங்கி வாங்கிட்டேன். சரி, ஆனாலும் வாங்க. அக்கா, யாருக்கு யாரு?
சுத்தி கிராமத்துல.
நம்ம மத்தியிலே நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய 75 முடிந்து 76வது பிறந்த நாளை இந்த நாளிலே நாம் கொண்டாடுகிறோம். ஒவ்வொரு மாதம் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி வந்தாவே எங்களுடைய இரண்டு பள்ளிகளையும் நினைத்து எங்களுடைய பள்ளி குழந்தைகளுக்கு உணவளித்து அதற்குரிய ஆசீர்வாதங்களை எங்களுக்கு கொடுத்து வருகிற கழக தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் எங்களுடைய பள்ளியின் சார்பாக மாணவன் இப்பொழுது ஜெபம் செய்வார்.
ஜெபம். ஏசப்பா, நாளை கொடுத்த நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த நேரத்தை கொடுத்த நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த நேரத்தில் ஜெயலலிதா அம்மாவுக்கு பிறந்த நாளுக்காக ஏசப்பா, அவங்க இறந்துட்டாங்க ஏசப்பா. அவங்க ஆத்மா சாந்தியடைய ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்க இருக்கிற இடத்துல ஏசப்பா, அவங்கள நினைச்சு நிறைய அண்ணன் வந்திருக்காங்க ஏசப்பா. அவங்களுக்கு என்னென்ன தேவையெல்லாம் கொடுப்பா. அவங்களுக்கு என்னென்ன தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணுங்க ஏசப்பா. நம்ம சேர்த்து நம்ம அது உங்க திருப்பாதம் வணங்கி வேண்டி மன்றாடி கேட்கிறோம் சுவாமி.
கர்த்தாவே, இப்பொழுது நீர் எங்களுக்கு கொடுத்த நலமைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே.
சரி.